ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. ஸோ கட்டாயமாக நான் அவங்களோட போகணும் அப்படின்ட்டு. பார்த்தீங்களா, ஜனனியும் ஹீத்னாவும் போயிட்டுருக்காங்க.
இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஷோ பார்க்கறதுக்கு மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஷோ பார்க்கறதுக்கு.
நடந்த விஷயங்கள்லாம் எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, இப்படி ஒரு இடத்துக்கு வரவே கூடாது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நடந்துருச்சு. பைக்லலாம் இருந்து பெட்ரோல் லீக் ஆகிட்டு பயங்கரமாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப பயந்துட்டோம். எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கூட்டம். என்னோட லைஃப்பில் இது வந்து பார்த்தீங்கன்னா என்னால் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு கையில் காசு இருக்குது, ஆனால் தண்ணி கிடைக்கல. Hi, welcome to Mom's Nest. இன்றைக்கி சண்டே. ஆக்சுவலி இன்றைக்கி சண்டே எப்படி போச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி டே 4 o'clockலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி மார்னிங் சென்னையில் மேரத்தான் இருந்துச்சு. ட்ரக்ஸ் யூசேஜ்க்கு அகெயின்ஸ்டாக ஜனனியும் ஹீர்த்தனாவும் ஃபர்ஸ்ட் டைம் மேரத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸ்பாட்டுக்கு ஆன் டைம் வந்துட்டோம். அண்ட் கெஸ்ட்டும் கரெக்டாக வரதுக்கு சரியாக இருந்துச்சு. கெஸ்ட்டோட ஸ்பீச் முடிஞ்சுட்டு பசங்களுக்கு டிஷர்ட்லாம் கொடுத்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி இந்த மேரத்தானில் ஹீத்னாவும் ஜனனியும் பார்ட்டிசிபேட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ட்ரக்ஸ் யூசேஜ்க்கு அகெயின்ஸ்டாக இந்த மேரத்தான் நடந்துச்சு. ஸோ குழந்தைங்களும் கூட சேர்ந்து உறுதிமொழியெலாம் எடுத்துக்கிட்டாங்க.
போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன்.
மேரத்தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எல்லாருமே போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலி நான் வந்து போக வேண்டாம்னு நினச்சேன். பட் குழந்தைங்க ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. ஸோ கட்டாயமாக நான் அவங்களோட போகணும் அப்படின்ட்டு நானுமே அவங்களோட சேர்ந்து போக ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்களா, ஜனனியும் ஹீத்னாவும் போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலி ஜனனிக்கு கொடுத்துருக்க அந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவளை கவர் பண்ணிருச்சு. பெரிய பிள்ளைங்களுக்கு 5 கிலோமீட்டர்ஸ் ரன்னு அண்ட் சின்ன குழந்தைங்களுக்கு 3 கிலோமீட்டர்ஸ். ஜனனி 3 கிலோமீட்டர்ஸ்லேயும் ஹீத்னா 5 கிலோமீட்டர்ஸ்லேயும் இருந்தா. ஜனனி 3 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதும் ரிட்டர்ன் வந்துட்டா. ஸ்கூலில் ஹஸ்பண்ட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹீத்னாக்கு 5 கிலோமீட்டர்ஸ் ரன் இருந்ததுனால நான் அப்படியே அவள் பின்னாடியே போயிட்டு இருந்தேன். மேரத்தான் முடிஞ்சு மெடல் வாங்கிக்கிட்டாங்க அண்ட் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட்டும் கிடச்சிது. மேரத்தான் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா குழந்தைங்க வந்து நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஷோ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. அங்கே தான் கிளம்பிட்டுருக்கோம். ஆக்சுவலி நாங்கள் பண்ண மிஸ்டேக் அதுதான். மார்னிங் குழந்தைங்க கேட்டாங்க, கட்டாயமாக எனக்கு போய் பார்க்கலாமா அப்படின்னு. பட் நான் இன்ஃபார்ம் பண்ணேன், இல்லைம்மா இப்போ தான் வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் போய் ரன் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அகெயின் வந்து நம்ம அங்கே போகணும்னா ரொம்ப கஷ்டமாயிடும், நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படின்னு. பட் அவங்க வந்து இப்போ தானம்மா பார்க்க முடியும், ஃபஸ்ட் டைம் தானம்மா வந்திருக்க அப்படின்னு கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணதுனால சரி போயிட்டு உடனே ரிட்டர்ன் ஆயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணி போனோம். எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாமா?
ஹே எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஷோ பார்க்கறதுக்கு மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஷோ பார்க்கறதுக்கு. நீங்களும் வாங்க போகலாம்.
அண்ட் ஆல்சோ இந்த ரோட்லாம் வந்து நான் ரொம்ப எப்பவுமே ரொம்ப டிராஃபிக் ஜாமாக ஒரு மாதிரி ஜனமாக தான் பார்த்துருக்கேன். பட் இன்றைக்கி அவ்வளோ க்ளீனாக பிரைட்டாக ரோட்டில் ஒரு வெஹிக்கிள் கூட கிடையாது. நம்ம அப்படியே ஓடலாம் போல விட்டால், அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அந்த ஜோஷோடவே போய் ஜாலியாக விளாடுவேன். அண்ட் இன்றைக்கி நான் மட்டும் இல்லை, என் அம்மா, அப்பா, என் தங்கச்சி எல்லாருமே இருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஷோ ஃபஸ்ட் டைம் என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. நான் போகலாம்.
நாங்கள் மட்டும் இல்லை, வந்தவங்க எல்லாருமே இவ்வளோ குஷியோடு தான் இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்லாம் எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, இப்படி ஒரு இடத்துக்கு வரவே கூடாது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நடந்துருச்சு. ஆக்சுவலி நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா ஒரு 8:20 இருக்கும். ஸோ அந்த டைமுக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. பட் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆனது 11:30க்கு தான். அந்த டைமுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 10:15க்கெலாம் வந்து அந்த கூட்டத்தை பார்த்துட்டு, இல்லை வேண்டாம் நம்ம ரிட்டன் வீட்டுக்கு போயிடலாம், இந்த கூட்டத்தை பார்த்தா வந்து ஏதோ எனக்கு சம்திங் ராங்காக தெரியுது, இது வந்து சரியாக இருக்கும்னு எனக்கு தோணலை, நம்ம ரிட்டன் போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி வந்தாச்சு, வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு அங்கேயே வெயிட் பண்ணிட்டோம். எங்களுக்கு அந்த ஷோ வந்து பார்க்கக்கூட எங்களுக்கு முடியல. Because அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே ரொம்ப பயமாயிடுச்சு, கட்டாயம் நம்மளால் திரும்பி போக முடியாது அப்படின்ட்டு 11:45க்குலாம் கிளம்பிட்டோம். நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆகும்போது டேக் டைவர்ஷன் சொல்கிறதுக்கு, பார்க்கிங் இந்த இடத்துல தான் பண்ணணும்னு சொல்கிறதுக்கெல்லாம் போலீஸ்மேன் இருந்தாங்க. பட் ரிட்டர்ன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யாருமே கண்ணுக்கு படலை. எக்ஸிட் ஆக வேண்டிய இடத்துக்கு எல்லா இடத்துலையும் போய் ட்ரை பண்ணாலும் அங்கே ஃபுல்லாக வந்து ஒரு சின்ன கேப் கூட இல்லாத அளவுக்கு பைக் இருந்துச்சு. வெளியே வர்றதுக்கு வழியே இல்லை அப்படின்ற அளவுக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு. மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிற்க வச்சிருந்த பைக் மேலே தான் ஏறி இறங்கி வந்தாங்க. ஆக்சுவலி நாங்களுமே எக்ஸிட் ஆகிறதுக்கு அப்படி தான் வந்து வர வேண்டியதாக இருந்தது. பட் அப்படி ட்ரை பண்ணியுமே எங்களால் வெளியே வர முடியல. பைக் பக்கத்தில் போயிட்டோம், பட் எங்களால் பைக் எடுக்கவே முடியல. சரி இது கட்டாயம் வந்து முடியாது அப்படின்ட்டு, சரி எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்ம இது கிளியர் ஆகட்டும் அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் போயிட்டு இந்த நேப்பியர் பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல சைடில் இருந்து பிளாட்ஃபார்மில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏகப்பட்ட மக்கள், நிறைய பேர் மயங்கி விழுந்தாங்க. ஆம்புலன்ஸ் நாங்கள் நின்று பார்த்துட்ருக்கோம், போயிட்டே இருக்குது. இதில் பைக்லலாம் இருந்து பெட்ரோல் லீக் ஆகிட்டு பயங்கரமாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப பயந்துட்டோம், இந்த வெயிலுக்கு ஏதாவது ஃபயர் ஆச்சுன்னா அடுத்து என்ன நடக்குமோன்னு. தண்ணி சுத்தமாக எங்கேயுமே கிடைக்கல, நாக்கு வறண்டி போச்சு, நடக்க முடியல, நடந்து மட்டும்தான் வீட்டுக்கு வரணுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. நல்ல வேளையாக நாங்கள் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, போன உடனே ஒரு மரத்து நிழலில் உட்காந்துட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் ரொம்ப சீக்கிரமே கிளம்பிட்டோம். அண்ட் ரிட்டர்ன் வந்து வர முடியாதுன்னு தெரிஞ்ச நேரத்துக்கு சேஃபான பிளேஸில் போய் செட்டில் ஆகிட்டோம். பட் எங்கேயுமே தண்ணின்றது கிடைக்கவே இல்லை அப்படின்றதுனால ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகிட்டு குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கூட்டம். என்னோட லைஃப்பில் இது வந்து பார்த்தீங்கன்னா என்னால் மறக்கவே முடியாது, அப்படி ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ரொம்ப பயந்து மிரண்டு எப்படி நம்ம வீட்டுக்கு போய் சேருவோம், ரெண்டு குழந்தைங்கள வேற வச்சுருக்கோமே அப்படின்னு ரொம்பவே வந்து தவிச்சு போன விஷயம். வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நானே வந்து ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லி வேண்டான்னு சொல்லியிருக்கணும், நம்ம அங்கே போயிருக்கக்கூடாது அப்படின்னு திங்க் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. என்னால் ஒரு சின்ன லைட் கூட பார்க்க முடியாது. கொஞ்ச நேரம் துணி காய போட கூட எனக்கு மாடிக்கு போக முடியாது, தலைவலி வந்துடும். பட் இந்த வெயிலில் சுத்தமாக தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டம். இது வந்து ஒரு பெஸ்ட்டு லெசன். தேவையான ஃபெசிலிட்டிஸ் அங்கே இல்லை. எவ்வளவோ மக்கள் தண்ணி இல்லாமல் அப்படி மயங்கி படுத்துக்கிட்டு கிடந்தாங்க. கையில் காசு இருக்குது, ஆனால் தண்ணி கிடைக்கல. எக்ஸைட்மெண்ட்டில் நிழலில் கூட நிற்காம இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்னு வெயிலுக்கு டைரெக்டாக போயிட்ட மக்கள்லாம் அவங்களோட நிலைமையில என்ன ஆயிருக்குன்னு தெரியல. ரொம்ப பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்றது மனசுக்கு ஒரு ஆறுதலான விஷயம்.